வணக்கம் மகளே. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த வல்லம் பகுதியை சேர்ந்தவர் தான் குமார், வயது நாற்பத்தைந்து. இவரது முதல் மனைவியான குமார் என்பவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் திண்டிவனத்தை அடுத்த நிலம்பூர் பகுதியை சேர்ந்த மகாராணி என்பவரை அவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். முதல் மனைவிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகளும் இரண்டாவது மனைவிக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் இரண்டாவது மனைவியான மகாராணி என்பவருக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஆசிரியரான செந்தில் என்பவருக்கும் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. செந்திலுக்கு திருமணம் ஆவதற்கு முன்பே இந்த கள்ள தொடர்பு இருந்துள்ளது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் செந்திலுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் திருமணமும் நடைபெற்றதாகும். ஆனால் திருமணத்திற்கு பிறகும் இவருடைய உறவு தொடர்ந்திருக்கிறது. திருமணத்துக்கு பிறகும் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் செந்திலின் குடும்பத்தை குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படவே அவரது குடும்பத்தினர் குமார் குடும்பத்தினரிடம் இது தொடர்பாக பலமுறை முறையிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று செந்திலின் உறவினர்கள் குமார் குடும்பத்தாரிடம் இது குறித்து கேட்டபோது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இதனை அங்கிருந்த பொதுமக்கள் தான் தடுத்து அனுப்பிவிட்டதாகவும் தெரிகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று காலை கதவை தட்டிய போது வீட்டு கதவை திறக்காததால் ஜன்னலை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது கணவன் மனைவி இருவருமே மின் விசிறியில் தூக்கில் சடலமாக தொங்கியதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். மேலும் இருவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் அவருடைய உறவினர்கள் புகாரும் தெரிவித்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த செஞ்சி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து இருவருடைய சடலத்தையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவுவதால் அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மரணத்திற்கு காரணமானவர்களை உடனடியாக